என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, துரைமுருகனுக்கும் அவருடைய மனைவி சாந்தகுமாரிக்கும் பிடிவாரண்டு பிறப்பித்திருக்கிறது நீதிமன்றம். கடந்த 2007ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டு வரை திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகன் அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக 2011ஆம் ஆண்டு ஜெயலலிதாவினுடைய ஆட்சி காலத்தில் துரைமுருகன் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கு 2017ஆம் ஆண்டு வேலூர் நீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து செய்து துரைமுருகன் அவர்களை விடுதலை செய்தது. அந்த வழக்கின் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு அந்த மேல்முறையீடு வழக்கில் துரைமுருகன் அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கை ரத்து செய்ததை செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்தது. இந்த வழக்கை மீண்டும் விசாரணை செய்து அடுத்த 6 மாதத்திற்குள்ளாக இதற்கான தீர்ப்பை வெளியிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசாரணையை நடத்தும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு ஆணையிட்டது. இப்பொழுது சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வரும் இந்த வழக்கை துரைமுருகன் அவர்களும் அவருடைய மனைவியும் நீதிமன்றத்தில் தொடர்ந்து ஆஜராவதை தவிர்த்து வந்திருக்கிறார்கள். கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது துரைமுருகன் அவர்களும் அவருடைய மனைவி சாந்தகுமாரி அவர்களும் இந்த வழக்கில் ஆஜராகவில்லை. அதன் அடிப்படையில் தமிழக காவல்துறைக்கு சிறப்பு நீதிமன்றம் வருகின்ற செப்டம்பர் 15ஆம் தேதி துரைமுருகன் அவர்களையும் அவருடைய மனைவி சாந்தகுமாரி அவர்களையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறது சிறப்பு நீதிமன்றம். இந்த உத்தரவை தமிழக காவல்துறை நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது வருகின்ற 15ஆம் தேதி நீதிமன்றத்தில் துரைமுருகனையும் அவருடைய மனைவி சாந்தகுமாரி அவர்களையும் தமிழக காவல்துறை ஆஜர்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருப்பதால துரைமுருகனை கைது செய்வதற்கான வேலைகளை தமிழக காவல்துறை எடுத்திருக்கிறது என்ற ஒரு தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. துரைமுருகனும் அவருடைய மனைவியும் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு செய்தி இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. <laughs> ஏன்னா இந்த மாதிரி எத்தனையோ செய்திகளை பார்த்துட்டோம், இந்த மாதிரி எத்தனையோ உத்தரவுகளை பார்த்துட்டோம், இந்த மாதிரி எத்தனையோ நீதிமன்றங்களின் ஆணைகளை பார்த்துட்டோம். ஆனால் நடந்தது என்ன? ஒன்றும் இல்லை. பொன்முடிக்கு இந்த மாதிரி தான் எத்தனையோ ஆணைகளை பிறப்பித்தது நீதிமன்றம். பொன்முடி எத்தனை நாள் உள்ளே இருந்தார்? ஒரு நாள் பொன்முடியை பிடிச்சி உள்ளே போட முடியல. எல்லாமே அதிகாரம்.
அந்த அதிகாரம் இருக்கின்ற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்பொழுது துரைமுருகன் அவர்களை 15ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தமிழக காவல்துறை தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக காவல்துறை இதை செய்யுமா அப்படின்னா செய்யாது. அதற்கு 1000 நொண்டி சாக்கு. அதை தான் நான் சொல்றேன், சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டை. சட்டத்தில் 1000 ஓட்டைகள் இருக்கிறதா, அந்த ஓட்டைகள் எங்கெங்க இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அந்த ஓட்டையின் வழியாக மீண்டும் துரைமுருகனை தப்பிக்க வைத்து துரைமுருகனுக்கு வாய்தா வாங்கி கொடுத்துருவாங்க. அதிகாரம் கையில் இருக்கின்ற வரையில் எத்தனை குற்றங்கள் வேண்டுமென்றாலும் இவர்கள் செய்வார்கள், எத்தனை ஊழல்கள் வேண்டுமென்றாலும் இவர்கள் செய்வார்கள், எதை வேண்டுமென்றாலும் இவர்கள் செய்ய துணிவார்கள். ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சரவையில் ஐ பெரியசாமி, ஏவாவேலு, துரைமுருகன், தங்கம் தென்னரசு, சேகர் பாபு, மா சுப்பிரமணியம், இன்னும் இந்த அமைச்சர்களின் பட்டியல் வந்து நீண்டு கொண்டே போகிறது. இத்தனை அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்குது. பொன்முடியை விட்டுட்டோம் பாருங்க, நம்ம முன்னாள் அமைச்சர் பொன்முடி, இவர் மேலாம் வழக்குகள் இருக்கு. ஆனா இந்த வழக்குகளின் மீது நீதிமன்றங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் எடுக்கல. எல்லாமே பெயரளவில் விசாரணைக்கு வருது, அடுத்த வாய்தாக்கு போகுது, அடுத்த வாய்தா வரும்போது மீண்டும் அடுத்த வாய்தாக்கு போகுது, இது அப்படியே இழுத்துட்டு போகுது. 5 ஆண்டு ஆட்சி முடிஞ்சு அவங்க வெளியே போக இன்னொரு ஆட்சி உள்ளே வரும். அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்த்தா இவங்களும் அவங்களும் காம்ப்ரமைசேஷன் ஆகிடுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முட்டாள்கள் யார் அப்படின்னா மக்கள் மட்டும்தான். நான் சொல்றது உண்மையிலேயே சிலருக்கு வந்துட்டு கஷ்டமாக இருக்கும், சிலருக்கு வந்துட்டு ஏளனம் பேசுகிறான் சண்முகம் அப்படின்னு கூட நினைப்பீங்க, சிலர் வந்துட்டு உண்மையிலேயே வருத்தப்படுறவங்க சிலர் இருக்கீங்க. ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரியான மனநிலை கொண்டவர்கள் இல்லை நாம. ஆகையால் நம்முடைய இந்த உண்மையான செய்திகளை நம்ம வெளிக்கொண்டு வருவதால சிலருக்கு வந்துட்டு நம்ம பேசுறது எரிச்சலை ஏற்படுத்துது. இப்போ துரைமுருகனெல்லாம் வந்துட்டு இந்த 50 ஆண்டு கால அரசியல்ல அவர் எல்லா அயோக்கியத்தனத்தையும் செஞ்சிட்டார். 1.5 கோடி தான் இப்போ வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக 2011ஆம் ஆண்டில் அவர் மீது தொடுக்கப்பட்ட அந்த வழக்கு. 1.5 கோடி மட்டும்தான் கொள்ளையடிச்சாரா துரைமுருகன்? சொல்லுங்க. 1.5 கோடி, கேவலம் 1.5 கோடி தானா கொள்ளையடிச்சாரு துரைமுருகன்? 2019ஆம் ஆண்டு வேலூர் பாராளுமன்ற தேர்தல் மட்டும் தள்ளி வைக்கப்பட்டது. ஏன் தள்ளி வைக்கப்பட்டது? துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்து முதல் முறையாக வேலூர் பாராளுமன்ற அப்பதான் போட்டியிடுறாரு 2019. அந்த தேர்தலில் சின்னப்பள்ளிக்குப்பம் அப்படின்ற ஒரு கிராமம், அணைக்கட்டு தொகுதிக்கு உட்பட்ட சின்னப்பள்ளிக்குப்பம் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பல கோடி ரூபாயை கொண்டு போய் பதுக்கி வச்சிருந்தாங்க. பல கோடி ரூபாயை கொண்டு போய் பதுக்கி வச்சிருந்தாங்க. அதை கையும் களவுமாக தேர்தல் ஆணையம் பிடித்தது. ஆனால் அது எத்தனை கோடி பிடிச்சாங்க, அந்த பணம் என்ன ஆச்சு, எந்த தகவலும் வெளியே வரல. தேர்தல் ஆணையம் வேலூர் பாராளுமன்ற தேர்தலை தள்ளி வைத்து விட்டது. ஏசி சண்முகமும் கதிரானந்தும் தான் அந்த தேர்தலில் நேருக்கு நேராக மோதினாங்க. அதன் பிறகு மீண்டும் வேலூர் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது. மீண்டும் அதே ஏசி சண்முகம், மீண்டும் அதே கதிரானந்த் போட்டியிட்டாங்க. அந்த தேர்தலில் கதிரானந்த் வெற்றி பெற்றார். அதன் பிறகு இப்பொழுது 2024 பாராளுமன்ற தேர்தலையும் வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் மீண்டும் கதிரானந்த் வெற்றி பெற்று இப்பொழுது எம்பியாகத்தான் இருக்கிறார். வேலூர் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக இருந்த கதிரானந்தனுடைய பணம் பல கோடிகள் சிக்கியது அப்படின்னு தான் தேர்தல் ஆணையமே வெளியிட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம் உண்மையாக நடவடிக்கை எடுத்திருந்தா என்ன செய்திருக்கணும்? கதிரானந்தை தகுதி நீக்கம் செய்திருக்கணும். தேர்தலில் போட்டியிடுவதற்கு இவர் தகுதியற்றவர் அப்படின்னு இவரை தகுதி நீக்கம் செய்திருக்கணும். குறைந்தது 10 ஆண்டுகள் தண்டனை கொடுத்திருக்கணும். 10 ஆண்டுகள் தேர்தலில் இவர் நிற்பதற்கு தகுதியற்றவர் அப்படின்ற ஒரு தண்டனையை கொடுத்திருக்கணும் நீதிமன்றம். நடந்ததா? அடுத்த ஒரு மாதத்துல மீண்டும் தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் அதே கதிரானந்த் போட்டியிடுறாரு. கதிரானந்த் அந்த தொகுதியில் வெற்றியும் பெறார். இதுவெல்லாம் நடக்க என்ன காரணம்? பணம், பதவி. இது ரெண்டு இருந்தா எதையும் சாதிக்க முடியும். அப்படித்தான் துரைமுருகன் இந்த 50 ஆண்டுகளாக எதையுமே மக்களுக்கு செய்யாமையே, எதையுமே மக்களுக்கு செய்யாம ஒரு பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் வெற்றி பெறுகிறார்கள் தொடர்ந்துனா எப்படி சாத்தியமாகும்? மக்கள் எப்படி இவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள்? பணம் கொடுக்கிறார்கள், பெற்ற பணத்திற்கு மக்கள் வாக்கு செலுத்துகிறார்கள். இந்த மக்களுக்கு ஒரு நல்ல வேட்பாளர் எப்படி கிடைப்பார்? யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு நல்ல வேட்பாளர் எப்படி கிடைப்பார்? துரைமுருகன் நல்ல வேட்பாளரா? கதிரானந்த் நல்ல வேட்பாளரா? மக்கள் தான் இதை சொல்லணும். அன்பு உறவுகளே, செப்டம்பர் 15ஆம் தேதி துரைமுருகன் அவருடைய மனைவி சாந்தகுமாரி இருவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்களா, அல்லது நம்ம சொன்ன மாதிரி சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டைகள் வழியாக வெளியேறி போவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.